அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிக லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக தாங்க. ஒவ்வொரு விருச்சிக நேர்களுக்கும் ஒரு சின்ன நெகட்டிவிட்டி இருக்கும். என்னென்னா, தன்னை பற்றியே அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்ளாமல் வாழக்கூடிய நபர்கள் விருச்சிக ராசி நேர்கள் தான். மூன்று முக்கியமான விஷயங்கள் விருச்சிக ராசி நேர்களுக்கு லைஃப்பில் தெரிஞ்சே ஆகணும். என்னன்னா, அன்பை கொடுத்து அன்பை ஏமாறக்கூடிய ராசி விருச்சிக ராசி. அன்பால் ஒருத்தரை வீழ்த்த முடியும்னா விருச்சிக ராசி. அதே மாதிரி நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும், யாரானு நமக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் அவர்களுக்கு மறைமுக எதிரியாகவும் இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி தான். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசி. பல பிரச்சனைகள் பல போராட்டங்களை உள்ளடக்கிய ராசி. ராசியிலேயே சந்திரன் நீச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனசு போன போக்கில் போக மாட்டாங்க. நாளைக்கு என்ன பண்ணும், ஃப்யூச்சர் என்ன பண்ணுங்கிற சிந்தனை அதிகமாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு லெவல் தான் சிந்தனை இருக்கும். விருச்சிக ராசிக்கு ரொம்ப அபரிமிதமான சிந்தனைகள் இருக்கும். எந்த ஒரு மனக்குழப்பமும் அதிகமாக ஏற்பட்டாலும் அது பிறருக்கு முன் தானா முன் வந்து உதவக்கூடிய ராசி விருச்சிக ராசி. பெயர் புகழ் இதெல்லாத்துக்கும் ஆசைப்படுறவங்க, அது நியாயமாக கிடைக்கணும்னு போராடுறவங்க. ஒரு முறைக்கு இல்லை, இருமுறை இல்லை, பல முறை போராடி தோல்வி அடைந்தாலும் அதற்கான காரணிகள் என்ன, ஆராய்ச்சி என்ன, சாத்தியக்கூறுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்கள் தான். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மூன்று விஷயங்கள் திருப்பியும் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது முக்கியமாக மூணே மூணு விஷயத்தெலாம் ட்ராவல் ஆகும். ஒன்று, உங்களை நம்பி வந்த உங்கள் பேரண்ட்ஸ். ரெண்டாவது, நீங்கள் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நண்பர்கள். மூன்றாவது விஷயம், உங்களுக்கு கிடைச்சக்கூடிய ஞானம். இது மூணும் தான் உங்களை காப்பாற்றும். யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? விருச்சிக ராசிக்கு அந்த அறிவுத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மிதுன ராசியாக இருக்கட்டும், மேஷ ராசியாக இருக்கட்டும், திருமணம் பண்ணிட்டு கஷ்டப்படக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி தான். நான் நிறைய இடத்துல சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். விருச்சிக ராசினியர்கள் திருமணம் செய்யும் போது ரொம்ப யோசித்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. உங்களுக்கு ஒத்து வர நட்சத்திரமாக இருக்குது, ஒத்து வர ராசியாக இருக்குன்னு டப்புன்னு போய் கல்யாணம் பண்ணாதீங்க. ஒரு ஒரு விஷயமும் பாருங்க. ஏன்னா உங்கள் ராசியில் சந்திரன் நீச்சம். சந்திரன் நீச்சம்ங்கும் போது நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் அந்த இறங்கி போகிற குணம், விட்டு கொடுக்குற குணம், எப்படியான வாழ்ந்தா போதுங்கிற குணம், ஏதான ஒரு கட்டத்தில் நம்ம தப்பு செஞ்சாலும் அந்த தப்பை நம்மளால் மட்டும்தான் திருத்திக்க முடியுங்கிற எண்ணம், இது மாதிரி பல விஷயங்களை உள்ளடக்கிய நீங்கள் திருமணத்திற்கு அப்புறம் அப்படியே கூனி குறுகி போய் கஷ்டப்பட்டு மனம் உடஞ்சி வேதனைப்பட்டு வாழ்க்கை இதற்காக நம்ம வாழ வேண்டுமா என்கின்ற ஒரு வருத்தத்தில் போய் உட்காந்துருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை செயல் எல்லாமே உங்களை தோக்கடிச்சிரும். நீங்கள் எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் அந்த உண்மையில் இருக்கக்கூடிய நியாயம் அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு புரியவே புரியாது. நீங்கள் சொல்லி புரிய வச்சாலும் சரி, அடுத்தவங்கள்ட்ட சரி எந்த விதத்தில் பேசினாலும் சரி, அவங்க உங்களை நம்பவே மாட்டாங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயலும் இறை வழிபாட்டை நோக்கி இருந்தாலும் அதிலும் ஏமாற்றம் ஏற்படும். நம்பிக்கை துரோகம், அவமானம், அசிங்கங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உங்களுடைய அந்த நட்பு, அந்த நம்பிக்கை, அந்த ஆசை, அந்த எதிர்பார்ப்பு. எல்லார மாதிரி நமக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், எல்லார மாதிரி நமக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கணும், எல்லார மாதிரி நம்மளுக்கும் குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கணும், வெளி உலக சந்தோஷத்தை பிரதிபலிக்க வேண்டும் என்று நம்பி ஏமாந்து கடைசியில் நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அழும்போது யாருமே கூட இருக்க மாட்டாங்க. என்ன பாவம் செஞ்சோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்க, அந்த கர்மா, அந்த வலி, அந்த வேதனை உங்கள் வாழ்க்கையில் உங்களை அவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்கும். மனசை தொட்டு சொன்ன ஒரு நிமிஷத்துல கூட நீங்கள் பண்ண தப்புல காரணம் நீங்கள் இருக்க மாட்டீங்க, ஆப்போசிட்ல உள்ளவங்க இருப்பாங்க. ஆனாலும் அதை மாற்றிக்கொண்டு அதற்கு பிராயச்சித்தம் தேடும் நபராக நீங்கள் தான் இருப்பீங்க. ஒரு கோவிலில் போய் பரிகாரம் பண்ணும் நபராகவும் நீங்கள் தான் இருப்பீங்க. செய்த பாவ யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும். எதிரியே இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேங்க, எதிரிட்ட உண்மை இருந்தால் கூட அவனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் அவனை மன்னிக்கக்கூடிய தனமும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மட்டும்தான் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள் உடலளவில் ரொம்ப சோர்ந்து இருப்பாங்க. அவங்களோட உடல் பிரச்சனை யார்கிட்ட சொல்லி அழுறதுன்னே அவங்களுக்கு தெரியாது, அந்த லெவலுக்கு இருப்பாங்க. மனசுல காயம் ஒரு பக்கம் இருக்கும், வேதனை ஒரு வலி வேதனைகள் இருந்தாலும் வாழ்க்கையை என்றாவது ஒரு நாள் வென்று விடலாம்னு அந்த சூரிய வம்சத்துல வரா மாதிரி ஒரு மனசுக்குள்ள நினைப்பு இருக்கும் பாருங்க. அதுதாங்க உங்களை காப்பாற்ற வைக்குது, ஓட வைக்குது, வாழ வைக்குது. ஒவ்வொரு விருச்சிக ராசி நேயர்களுக்கும் இது தெரிந்தே இருக்கணும். உங்களுக்கு லக்னாதிபதி யாரு, ராசி அதிபதி யாரு? செவ்வாய் தான். இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் என்ன செய்வாருன்னா, எவ்வளோதான் க்ளோஸாக போனாலும் வீடு உங்களுக்கு தங்க விட மாட்டார். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதியும் இவர் தான். உடம்பு அப்பப்போ படுத்துவார். ஸோ இப்போ கூட அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களும் முருகன் வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா இருப்பீங்க. இரண்டாம் வீடு குரு.
தெளிவு, ஐடியாஸ், கிரியேட்டிவிட்டிங்கிறது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் யோசிக்கிறதும் நீங்கள் கால்குலேஷன் பண்ணுறதும் ஒரு கால்குலேட்டர் இருந்து என்ன செய்யுமோ அதை மனக்கணக்கில் ஓட்டக்கூடிய அருமையான விஷயங்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மட்டும்தான் உண்டு. இவங்ககிட்ட பேசினா நடக்குமா, இந்த ரூட்டில் போனால் இப்படி இருக்குமா, இந்த டிராஃபிக்கில் இங்கே நிற்கிறோம், இந்த ரூட்டில் இப்படி தூண்டு போயிடலாமாங்கிற அந்த தெளிவான சிந்தனை எல்லாமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதிகம் உண்டு. அடுத்தவங்களுக்கு அறிவுரைகள் இலவசமாக கொடுக்கக்கூடிய அமைப்பும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மட்டும்தான் உண்டு. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன, உங்களுடைய குரு பகவான்கிறது நீச்சமாயிடுறார், செவ்வாய் உச்சமாயிடுறார், சனி பகவானுடைய வீடு. ஸோ எப்படி பார்த்தாலுமே சரி, குரு நீச்சமாகும் போது முயற்சிகள் சற்று தோல்வியடையும், தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும். ஸோ அந்த இடத்துல ஒரு தடவைக்கு இரு தடவை நீங்கள் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணீங்கன்னா வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான தருணங்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டுங்க. அந்த முதல் முக்கியமான தருணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீடு சுகஸ்தானம், சனி பகவான் வீடு. விருச்சிக ராசினியர்களுடைய வீட்டில் சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசினியர்கள் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க. விட்டு கொடுத்து வாழ்ந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி ஏதோ ஒரு பிச்சைக்கார ரேஞ்சுக்கு வீட்டில் வந்துட்டு போவீங்களே தவிர நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்கன்னு சொல்லவே முடியாதுங்க. ஐந்தாம் வீட்டதிபதியும் குரு பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு பகவானாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதன் நீச்சம், சுக்கிரன் உச்சம். பணங்காசை பற்றி கவலையே பட வேணாங்க. நீங்கள் தனியாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் ராஜா தான். நீங்கள் என்றைக்குமே ஏமாந்துட மாட்டீங்க, தோல்வி அடைஞ்சிட மாட்டீங்க. ஆனால் யார் யார் நம்பி போகும்போது, யார் யாருன்னு எதிர்பார்க்கும் போது ஏமாற்றம் அப்படிங்கிறது உண்டு. உங்களை ஏமாற்றுவாங்க. நீங்களா சுய முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும். அடுத்தவங்களை கேட்டு அடுத்தவங்களை டிஸ்கஸ் பண்ணி முடிவு எடுத்தீங்கன்னா அது தோல்விகள் அப்படிங்கிறது வரும். லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம், இதுவும் தெரியா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் கரெக்டாக இருக்கணும். சிந்தனை செயல்பாடு எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா ஏழாம் வீட்டதிபதி சுக்கிரன், அங்கே சந்திரன் உச்சம். திருமணத்தை பற்றி எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய யோசிப்பீங்க, திருமணம் மேலே ஆசை இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு அலாவதியாத அன்பு இருக்கும். ஆனால் அதில் சில நெகட்டிவிட்டியும் ஏற்படும். காரணம், உங்கள் திருமண அமைப்பை பார்க்கும்போது ரொம்ப யோசித்து கல்யாணம் பண்ணணும். அவசரப்பட்டு திருமணம் அப்படிங்கிறது பண்ணிடக்கூடாது, நிதானம் தேவை.
ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய். இங்கே சூரியன் உச்சம், சனி பகவான் நீச்சம். ஸோ உடல் விஷயத்தில் நம்ம ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். எந்த ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். எட்டாம் வீட்டு அதிபதி புதன். யோசிக்கும் போது யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் ஈஸியாக இருக்குது, நம்மளுக்கு ஆஃபர் மாதிரி இருக்குன்னு நினச்சி டப்புன்னு ஒரு பொருளை வாங்கிட்டோன்னா ஏமாந்துருவோம். உட்காந்து அது வாங்கலாமா வேணாமா, அது இன்றைய தேவைக்கு நமக்கு தேவைப்படுமா, இல்லை இதை எப்படி பண்ணலாம், எது ஹேண்டில் பண்ணலான்னு யோசிக்கிறீங்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒன்பதாம் வீட்டதிபதி பாக்யஸ்தானாதிபதி சந்திர பகவான், குரு பகவான் உச்சம், செவ்வாய் பகவான் நீச்சம். அப்பாவுடைய உடல்நலத்தில் என்றைக்குமே அக்கறை எடுத்துக்கோங்க. அப்பா மேலே ஒரு பாசம் வச்சுக்கோங்க. தொழில் செய்வதற்கான நல்ல அமைப்பு ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் உண்டு. ஆனால் வியாபாரம் தொழிலை பற்றி சிந்தனையே அதிகமாக இருக்கும். குடும்பத்தோட வேலை பார்க்குற இடத்த பற்றியே யோசிச்சு யோசிச்சு உடம்பு வீணாப்படும். பத்தாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் நல்லா இருந்தாருன்னா வாழ்க்கை நல்லா இருக்குங்க. இங்கே சூரிய பகவான் நல்லா இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை என்றைக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உண்டு. எப்படி நீங்கள் எந்த ஜாப்ல இருந்தாலும் ப்ரமோஷன் அப்படிங்கிறத வாங்கிடுவீங்க. மேலதிகாரிகள் தொடர்புகள் நல்லா இருக்கும். உங்களுக்கு மேலதிகாரிகள் மேலே ஒரு நம்பிக்கை, பற்று அப்படிங்கிறது ஏற்படும். பதினொன்றாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானாதிபதி புதன். இந்த புதன் வீட்டில் சுக்கிரன் நீச்சம், புதன் உச்சம். அதனால் நீங்கள் உட்காந்து யோசித்து ஜெயிக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. அதே ஜெயிச்ச காசை இழக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு தான், உங்களுக்கு தான் இருக்கும். பணத்தை சம்பாதிக்கிறது நீங்கள் தான், செலவு பண்ணுறது நீங்கள் தான். அப்போ யோசிச்சிங்கன்னா நீங்களே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், சூரியன் நீச்சம், சனி பகவான் உச்சம். ஆயுள் பலம், பிறருடைய வாழ்க்கையில் ஆயுள் பலத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் உண்டுன்னு சொல்லலாம். நீங்கள் நினச்சா யாரையும் காப்பாற்றுவீங்க, யாரையும் தூக்கி விடுவீங்க, அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் அடுத்த லெவல் நன்மைகள் ஏற்படுவதற்கு நீங்கள் மிகப்பெரிய முன்னுதாரணமாகவும் காரணமாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களால் வாழ்ந்தவர்கள் கோடி, உங்களால் அடுத்த நல்ல நிலைமைக்கு போனவங்க கோடி, உங்களால் அடுத்தவர்கள் காயப்படாமல் கஷ்டப்படாமல் அவர்களை சேர்த்து வைத்தவர்களும் நீங்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் அடுத்தவங்களால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, காயப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விருச்சிக ராசினியர்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். நம்பாதீர்கள், பிரச்சனைகளை தனியாக கையாளுங்கள், யோசித்து செயல்படுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பணத்தை நீங்களே செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்காக உங்கள் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. இதுதான் இந்த வீடியோவோட கான்செப்ட். ஜூன் இருபத்தி நாலு இது ஒரு முக்கியமான நாள், பூ திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். முடிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசினியர்களே நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச தோழிகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் சரி, பூ வாங்கி கொடுங்க. இந்த பூ வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, வீட்டில் ஒருவருடைய ஆயுள் பலம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் அதிகரிக்குங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கீங்கன்னா உங்கள் தோழிகளுக்கு கூட வாங்கி கொடுங்களேன். இந்த ஜூன் இருபத்தி நாலு அன்னைக்கு பூ வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் ஆயுள் பலம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஐநூறு சதவீதம் கிடைக்குங்கிறது சொல்லாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.